தென் அமெரிக்க நாடுகளில் நடைபெறும் அயாஹுவாஸ்கா விழா எனப்படும் போதை மூலிகை விழாவை தமிழ்நாட்டில் நடத்த முயன்ற ரஷ்யர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அயாஹுவாஸ்கா விழா என்றால் என்ன, தமிழகத்தில் அந்த விழாவை கொண்டாட எப்படி திட்டமிட்டனர் என்பதன் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு.
அமேசான் காடுகளிலும் தென் அமெரிக்க நாடுகளிலும் பழங்குடியின கலாச்சாரத்தில் மனநோய்களை குணப்படுத்துவதற்கும் ஆன்மீக ரீதியான பரவச நிலைக்காகவும் விழா ஒன்றை நடத்தியுள்ளனர். அதில் அயாஹுவாஸ்கா எனப்படும் மூலிகையின் மூலம் தயாரிக்கப்படும் கஷாயம் அல்லது தேநீரை அருந்தும் போது மனிதர்கள் பரவச நிலை அடைந்து மாய தோற்றத்தை மனதில் உருவாக்கிக் கொள்ளும் தன்மையை கொடுக்கும். விழா போன்று ஏற்பாடு செய்து இதனை பயன்படுத்தி அவர்கள் பரவச நிலையை அடைவார்கள். இது போன்ற போதை திருவிழாவை ஆன்மீக தேடல் என்ற பெயரில் திருவண்ணாமலையில் ஜூன் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை நடத்த திட்டமிட்டுள்ளதாக மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவிற்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து களத்தில் இறங்கிய அதிகாரிகள் விழாவை ஏற்பாடு செய்ய திட்டமிட்ட ரஷ்யாவைச் சேர்ந்த ஆண் பெண் என இருவரை அதிரடியாக கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் திடுக்கிட வைக்கும் பல உண்மைகள் வெளிவந்ததால் அதிகாரிகளே அதிர்ச்சிக்குள்ளாகினர். ஏற்கனவே ரிஷிகேஷ், மணாலி ஆகிய பகுதிகளில் இது போன்ற விழாவை நடத்தியுள்ள இந்த ரஷ்யர்கள் தமிழகத்தை குறிவைத்தது தெரியவந்தது. மேலும் அவர்களிடம் இருந்து Amanita muscaria, ayahuasca, magic mushroom combo, 239 gram psilocybin மற்றும் DMT போன்ற மனநோய்களுக்கு பயன்படுத்தப்படும் வேதிப்பொருட்களையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் 20 வயது முதல் 35 வயதுக்குள்ளான இளைஞர்கள் கலந்து கொள்ள இருந்ததாகவும், நபர் ஒருவருக்கு $1000 என தொகை நிர்ணயித்து 50க்கும் மேற்பட்டோரிடம் வசூல் வேட்டை நடத்தியதும் அம்பலமானது. மேலும் இந்த போதைப் பொருட்களை தேநீராகவும் ஒருவரின் தோள்பட்டையில் சிறிய துளையிட்டு தவளையின் விஷத்தை தடவியும் போதையில் ஆடி பாடி திளைக்க திட்டமிட்டதும் தெரிய வந்துள்ளது. சுமார் 6 மணி நேரத்திற்கும் மேலாக இது போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்தும் போது மனரீதியான மாற்றம் ஏற்படுவதுடன் புத்தியை பேதலிக்க செய்யும் ஆபத்து உள்ளதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இது போன்ற போதை திருவிழாக்கள் வெளிநாடுகளில் நடைபெற்றாலும் இந்தியாவில் இவை தடை செய்யப்பட்டுள்ளன. கைதானவர்களிடம் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ள அதிகாரிகள் வேறு எங்கெல்லாம் இது போன்ற விழா நடத்த திட்டமிட்டிருந்தனர், வசூலித்த பணம் எங்கே உள்ளது என்பது போன்ற விவரங்களை சேகரித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.